முருகன் அருள் இருந்தால் மட்டும் இந்த காணொளியை காண முடியும். அனைவராலும் இதை பார்க்க முடியாது. யாருடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறதோ அவர்களால் மட்டுமே பார்க்க முடியும். என் அன்பு பிள்ளையே, நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரம் பிடித்து வழி நடத்துகிறேன். யார் மூலமாவது உனக்கு துன்பம் வந்தபோதும் நீ என் மீது கொண்ட பக்தியால் வென்று கொண்டிருக்கிறாய். உன் மேல் காற்றுப்பட்டால் கூட அதில் வரும் தூசியை உன்மேல் ஒட்டவிட மாட்டேன். என் அன்பு மகளே, உனது பக்தியும் உனது நேர்மறை எண்ணமும் உனது தொடர்ந்து முயற்சி செய்யும் தன்னம்பிக்கையும் என்னை ஒரு சேர கட்டி போட்டிருக்கிறது. எதை நினைத்தும் கலங்காமல் நீ நிம்மதியாக இரு, நான் பார்த்து கொள்கிறேன். இந்த வாழ்க்கையை கடப்பது உனக்கு இனிமேல் எளிதாகும். உன்னை குருவாக இருந்து இனி நான் வழி நடத்துவேன், கலங்காதே. உன் வழித்துணைக்கு யார் வேண்டும் என்று நீ மட்டும்தான் முடிவெடுக்க வேண்டும். யாரை பற்றியும் உனக்கு குழப்பம் வேண்டாம். உன் மனதுக்கு பிடித்த செயல்கள் மூலம் நிம்மதி பெறுவாய். உன்னை நான் நாடி வந்துள்ளேன். உனக்கு இனி நல்லதையே செய்வேன். நீ எனக்காக காத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என் அன்பு குழந்தையே, என் ஜாதகத்தில் கிரகங்கள் சரியில்லை, என் வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் என்று எண்ணி வருத்தம் கொள்ளாதே. உன் தலையெழுத்தை மாற்றுபவன் நான். திருச்செந்தூர் முருகன் இருக்கையில் ஏன் கவலை கொள்கிறாய்? வேலன் இருக்கையில் வேதனை கொள்ளாதே. உன் சோதனைகள் அனைத்தும் சாதனையாக மாற்றித் தருவேன், கலங்காதே. இன்றைய நாளை நான் உனக்கு சிறப்பான நாளாக தந்திருக்கிறேன். நன்றாக கேட்டுக்கொள். எதை செய்ய வேண்டும் என்று தெளிவாக சிந்தனையோடு செய். பெரிதாக.